உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தி அனுக்கிரகம் பண்ணுவாங்க. இந்த அர்த்தமுள்ள ஜோதிடம் உங்களுக்கான பதிவுன்னு எனது நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும். இது மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு சேவை, மக்களுக்கு நல்வழி காட்டக்கூடிய ஒரு சேவை, அறியாமையை போக்கக்கூடிய ஒரு சேவை. பொதுவாக நான் ராசி பலன் சொல்கிறேன்னா அது வந்து ஒரு பொது கருத்து தான். எல்லோரும் இன்றைக்கி அதை தேடுறாங்கன்னால நம்ம சொல்கிறோம். நேரடியாக நம்ம தகவலுக்கு வருவோம். இது மக்களுக்கான சேவையில் காலம் பார்த்து காரியம் செஞ்சால் பூமியை விலைக்கு வாங்கிக்கலாம். இது நான் சொல்ல கண்ணதாசன் ஐயா சொன்னது. காலங்களே தருகின்றன, அவையே பறிக்கின்றன. காலங்களே சிரிக்க வைக்கின்றன, அவையே அளவும் வைக்கின்றன. காலம் பார்த்து காரியம் செய்தால் பூமியை விலைக்கு வாங்கிக்கலாம். மனிதனின் வெற்றி தோல்விகள் காலத்தின் கையில தான் அடங்கி இருக்கிறது என்பதை கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். அது அர்த்தமுள்ள இந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அர்த்தமுள்ள இந்து மதம் படித்ததன் காரணமாக தான் இதற்கு பெயர் வந்து அர்த்தமுள்ள ஜோதிடம் என்று உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். கவிஞர் கண்ணதாசன் ஐயா அவர்கள் வந்து அவர் வாழ்நாள் முழுவதுமே மக்களுக்கு எழுத்துக்கள் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை விஷயத்தை பதிவு பண்ணினார். மக்கள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி. அப்போது வாழ்ந்த மகான்கள் அனைவரும் மக்கள் நலம் பெற வேண்டி வாழ்ந்தார்கள் என்பதுதான் உண்மை. அப்போ அந்த மக்கள் நலம் பெற வேண்டி வாழ்ந்தார்கள் என்றால் எனக்கு ஒரு பங்கை அன்னை பராசக்தி கொடுத்துருக்காங்க. அந்த பங்கு தான் அந்த ஜோதிட பணி. இதில் அறியாமை நிறைய இருக்கிறது, மூட நம்பிக்கைகள் நிறைய இருக்கிறது. இதை போக்குவதற்காக தான் இதற்கு அர்த்தமுள்ள ஜோதிடம் என்று தலைப்பை நான் வைத்தேன். ஆகவே இந்த அர்த்தமுள்ள ஜோதிடம் என்ற யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்துட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி, என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய நன்றி. இன்று நாள் பார்த்து செய்வதை சரியாக செய்தால் நாம் வெற்றி பெறலாம் என்ற தலைப்பில்தான் ஆறு ஆறாம் தேதி பேசியவர்களுக்கு முன்கூட்டியே பேசிட்டோம், ஏழாம் தேதி பேசியவர்களுக்கு பேசிட்டோம், ஒன்று ரெண்டு மூணு ஏழு தேதி வரைக்கும் பேசியாச்சு. இன்று எட்டாம் தேதி பிறந்தவர்களுடைய அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நாட்கள்.
விதி என்பது நம்மளை ஆட்டி வைக்கும், அதில் சந்தேகம் இல்லை. அதை தான் முதல்ல நான் வாசித்தேன், காலங்களே அனைத்தும் அப்படின்னு. அது வந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. காலத்தை நாம் வந்து வெல்ல முடியாது. காலத்தில் நாம் எந்தெந்த மார்க்கத்தில் பயணிக்கலாம் என்பதற்கு முதல் அஸ்திவாரமே நம்முடைய அதிர்ஷ்ட தேதி தான். அதிர்ஷ்ட நாள் என்று பொருள், அல்லது தேதி என்று பொருள், அல்லது எண்கள் என்று பொருள். எட்டாம் தேதியில் பிறந்தவர் என்ன எண்களை அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தலாம்? நான் படித்த அதிர்ஷ்ட விஞ்ஞானம் என்ற புஸ்தகத்தில் பண்டிட் சேதுராமன் ஐயா அவர்கள் எட்டாம் எண், அந்த எண்ணில் பிறந்தவர்களை காப்பாற்ற எந்த எண்ணை கண்டுபிடிக்க வேண்டும் என்று ஒரு பெரிய ஆய்வு எடுத்துக்கொண்டாராம். எல்லா எண்களுக்கும் அதிர்ஷ்ட எண்ணை ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டார். ஆனால் எட்டாம் தேதியில் பிறந்தவங்களை மட்டும் எப்படி காப்பாற்றுறதுங்கிறதுல வந்து அவர் கிட்டத்தட்ட தோல்வி அடையும் தருவாயில் இந்த ஆராய்ச்சியை விட்டுருவோன்னு அவர் நினைக்கும்போது அன்னை பராசக்தியோட ஆசீர்வாதம் அவருக்கு கிடைச்சி அதன் மூலம் இந்த எட்டு எண்ணுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன என்பதை வந்து அவரால் கண்டுகொள்ள முடிந்ததாம். அவருடைய வாழ்க்கை வரலாறு அது சொல்லப்பட்டுள்ளது. இந்த எட்டு எண் என்பது சனி பகவானுடைய ஆதிக்கத்தை பெற்ற எண். குறிப்பாக இரண்டு நபர்களை சொல்கிறேன், நிறைய நபர்கள் இருக்கிறார்கள், ஒரு மூன்று நபர்களோட வைத்துக் கொள்ளலாம். ஒன்று, தந்தை பெரியார் அவர்கள் பதினேழாம் தேதி. ரெண்டு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பதினேழாம் தேதி. இன்றைய பாரத பிரதமர் வந்து மோடிஜி வந்து எட்டாம் தேதி. இந்த மூன்று தலைவர்கள் தலை சிறந்த தலைவர்கள் அல்லவா? ஆனால் போராடி வெற்றி பெற்றவர்கள் தான் சொல்ல வேண்டும். இவர்களுக்கு சரித்திரம் உண்டு, வரலாறு உண்டு. அப்போ எட்டு எண் என்பது வந்து ஒரு போராட்ட எண். எட்டு என்பது போராட்ட எண். சனி பகவானுடைய ஆதிக்கத்தை பெற்ற எண். சனீஸ்வரன் என்றால் சாதாரணமான மனிதரா என்ன? அல்லது சனித சாதாரணமான கிரகமா என்ன? சனீஸ்வரன் என்றால் போராட்டம் என்று அர்த்தம். வெற்றி எப்படி இருக்கும் என்றால், எல்லா எண்களையும் நீங்கள் எண்ணி பாருங்க, எழுதி பாருங்க, கீழே வரும். எட்டு என்ற எண் மட்டும் அப்படி போட்டு இப்படி போய் அப்படி முடியும். இதுதான் உண்மை. உச்சத்தை தொடுகின்ற எண் எட்டு. போராட்டங்கள் அதிகம்.
சனி பகவானுடைய ஆதிக்கத்தை பெற்ற எண். இவர்களுக்கு காளி அம்மனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள் வந்து உலக சாதனைகளை நிறைய துறைகளில் நிறைய பேர் செய்திருக்கிறாங்க. அவர்கள் மட்டும் அவர்கள் பயணிக்கக்கூடிய பயணத்தில் துறையில் சரியான தேதி சரியான எண்ணை மட்டும் அவர்கள் பயன்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றி அவர்களால் அடைய முடியும் என்பதில் சந்தேகத்திற்கு இடமே இல்லை. ஏனென்றால் சனி ஈஸ்வரனை மீறி ஒரு கிரகம் இல்லை. அவர் நினைத்தால் ஒரு மனிதனை எந்த புகழின் உச்சியிலும் வைக்க முடியும், வாழ்க்கையினுடைய ஓரத்துக்கும் அவரால் கொண்டு போக முடியும். தன் பிள்ளையை அப்படி செய்ய மாட்டார். எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள் சனீஸ்வர பகவானினுடைய பிள்ளைகள். இந்த எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள் சில பேருக்கு ஒன்றாம் தேதியில் பிறந்தால் கூட்டு எண் கூட எட்டு வரலாம். கிட்டத்தட்ட அந்த ஆதிக்கம் அவர்களுக்கு இருக்கும். மற்ற தேதிகளில் பிறந்து கூட்டு எண் வந்து எட்டு வந்தால் அந்த ஆதிக்கம் அவர்களுக்கு கொஞ்சம் இருக்கும், முழுமையாக இருக்காது, பாதி அளவு இருக்கும். ஏனென்றால் துவக்கத்தை வந்து பிறவி எண் என்றும் முடிவை வந்து விதி எண் என்று சொல்வது, அதுதான் அதிர்ஷ்ட விஞ்ஞானத்தில் எழுதப்பட்டுள்ளது. இப்போ பிறவி எண் எட்டு என்பது எட்டு பதினேழு இருபத்தாறு, எட்டு பதினேழு இருபத்தி ஆறு எண்களில் பிறந்தவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த தேதியில் எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள் வாழ்வில் அன்றாட வாழ்க்கையில் அனைத்து முயற்சிகளிலும், அதாவது வேலைக்கு போகிறதா இருக்கட்டும், திருமணம் செய்கிறதா இருக்கட்டும், வீடு கிரகப்பிரவேசம் செய்கிறதா இருக்கட்டும், சுப நிகழ்ச்சிகள் அனைத்தையுமே எடுத்துக்கங்க. முக்கியமாக நாம் முதல் தரமான முடிவுகளை எடுக்கும்போது, அதாவது முதல் முதல் துவங்கும் போது அந்த நாளை ஐந்தாம் தேதி அன்று ஐந்தாம் தேதி அன்று அந்த காரியத்தை துவங்கினீர்கள் என்றால் மாபெரிய வெற்றி அடையலாம் என்பதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. அதற்கு அனுபவங்கள் நிறைய இருக்கிறது எனக்கு. நாள் செய்வதை நல்லோர் செய்யார் தானே, ஆள் செய்யாததை நாள் செய்யும் தானே. அந்த நாளை நாம் பார்த்து செஞ்சால் வெற்றி தானே. அதனால் ஒவ்வொரு காரியத்தையும் எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள் ஐந்தாம் தேதி அப்படின்னா ஐந்தாம் தேதி, பதினான்காம் தேதி, இருபத்தி மூணாம் தேதி, இந்த தேதிகளில் தங்களுடைய முதல் துவக்கத்தை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த காரியம் வந்து மாபெரிய வெற்றி அடையும் என்பதில் சந்தேகத்திற்கு இடமே இல்லை. அடுத்து எட்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து கிடைக்கவில்லை அப்படின்னா நம்பர் ஒன் ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தி எட்டு இந்த தேதிகளையும் நாம் சாதகமான தேதிகளாக பயன்படுத்திக் கொள்ளலாம்.
ஒன்றாம் தேதியும் கிடைக்கல எதிர்பாராத விதமாக. நான்கு எண் வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான எண். ஏன்னா ராகு என்பது நாலுடைய ஆதிக்கம். நாலாம் தேதி நாலு எண் என்பது ராகுவோடைய ஆதிக்கம் பெற்றது. ராகு வந்து சனி பகவான் மாதிரி, சனி பகவான் வந்து ராகு மாதிரி என்று ஜோதிட நூலில் சொல்லப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் அஞ்சாம் தேதி முடியாத பட்சத்தில் ஒன்று நான்கு இந்த தேதியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். புதிய வாகனங்கள் வாங்கினோம்னா ஒரு பெரிய பணம் போட்டு தான் வாகனங்கள் வாங்குகிறோம். இன்றைக்கி இன்றைக்கி சாதாரணமாக ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம்னு டூ வீலரே நிறைய பணத்துக்கு இன்றைக்கி வாகனங்கள் வந்துடுச்சு. இப்படி ஒரு பெரிய பணம் போட்டு வாங்குகிற நம்ம கொஞ்சோண்டு பணம் செலவு பண்ணி ஒரு நல்ல எண்ணெய் வாங்கிக்கலாம்ல. அஞ்சு எண் வர்ற மாதிரி நிச்சயமாக வாங்கிட்டிங்கன்னா அந்த வண்டிக்கு வந்து சேதங்கள் ஏற்படாது, பாதிப்புகள் வராது, நீண்ட நாள் உழைக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி கார், அதே மாதிரி பெரிய வாகனங்கள். இந்த மாதிரி வாகனங்கள் வாங்கும்போது ஐந்து எண்ணெய் பயன்படுத்தி கொள்ளலாம். நிச்சயமாக ஐந்து எண்ணெய் வந்து பயன்படுத்தினா மாபெரிய மாற்றம். அது கிடைக்காத பட்சத்தில் ஒன்று நான்கை பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி எல்லோரும் இன்னொரு முக்கியமான விஷயத்தை செஞ்சிட்ருக்காங்க. லாட்டரி டிக்கெட் வாங்குறாங்க எல்லாரும். எல்லா நாடுகள்லையும் இருக்குது. அதனால் ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயமும் அல்ல, இது ஒரு பயப்பட வேண்டிய விஷயமும் அல்ல. எல்லா நாடுகள்லையும் அந்தந்த நாடுகளுக்கு ஏற்றார் போல் அந்த லாட்டரி அப்படிங்கிற விஷயத்த வேறு வேறு மொழியில் சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் லாட்டரி டிக்கெட் இல்லை அப்படின்னாலும் கேரளாவில் இருக்குது. தமிழ்நாட்டில் பிறந்த தொண்ணூத்தோரு சதவீதம் பேர் ஆண்டவனை பார்க்க போகிறோம். யார் அந்த ஆண்டவன்? ஐயப்பன் தான். போகும்போது ஒரு டிக்கெட் வாங்கிக்கோங்க, தப்பில்லை. கிடைக்கும்போது ஒரு டிக்கெட் வாங்கிக்கோங்க. ஏன்னா எல்லோர் வாழ்விலும் கடன் என்பது உண்டு. அது பணக்காரர்களுக்கும் கடன் இருக்கிறது, ஏழைகளுக்கும் கடன் இருக்கிறது. பணக்காரர்களுக்கு கடன் இருந்தால் அவங்க பணம் சம்பந்தமான விஷயங்களையே செஞ்சு அவங்க கடனை கட்டிக்குவாங்க. இந்த ஏழைகளுக்கு கடன் இருக்கிற விஷயந்தான் எல்லாரையும் ரொம்ப பாதிக்கிறதாக இப்போ நான் ஒரு ஆராய்ச்சியில் இருக்கேன். அப்போ இந்த ஏழைகள் நலம் பெற வேண்டியதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டில் லாட்டரி டிக்கெட் ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் காலப்போக்கில் அது சில தவறுகளின் காரணமாக நிறுத்தப்பட்டு விட்டது. இப்போ கேரளாவில் அந்த லாட்டரி டிக்கெட் விற்கிறாங்க. அது தமிழ்நாட்டில் அதிக அளவில் விற்பனை ஆகிறது. மற்ற மாநிலங்களிலிருந்து போகிறவங்க வாங்கிக்குவாங்க. அந்த லாட்டரி டிக்கெட்டை நாம் ஒரு நூறுரூவா கொடுத்து வாங்கும்போது அந்த வரிசையில் சீரிய எண் எண் இருக்கும். அந்த எண்ணெல்லாம் மொத்தமாக கூட்டி பார்த்தீங்கன்னா வரிசையில் கூட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எண் வரும். அந்த எண் வந்து ஐந்தாவோ ஒன்றாவோ நாலாவோ இருந்தால் அது உங்களுடைய அதிர்ஷ்ட எண்ணாகும். வாங்குவதே வாங்குகிறோம், ஒரு அதிர்ஷ்ட எண் பார்த்து லாட்டரி டிக்கெட் வாங்கினா என்ன நடந்தால் வாங்கியவர் நன்மை அடையலாம், நடக்காவிட்டால் ஐயப்பன் ஐயப்பன் வாழும், அதாவது ஐயப்பனுடைய அனுகிரகத்தில் அவருக்கே செஞ்சிற மாதிரி ஆகிடும். ஆண்டவனுக்கு உண்டியல் போடுறோம்ல, அது மாதிரி. அதை தான் பழமொழியாக சொல்லுவாங்க, விழுந்தால் வீட்டிற்கு, விழாவிட்டால் நாட்டுக்கு. அந்த நாட்டுக்கு சொந்தக்காரர் ஐயப்பன் தானே. நீங்கள் கொடுக்குற ஒரு ரூபாயை வந்து லாட்டரி டிக்கெட் மூலமாக கொடுத்தாலும் உண்டியல் மூலமாக போட்டாலும் அதுக்கு ரிப்ளையாக ஐயப்பன் கண்டிப்பாக செய்வார். உங்கள் உழைப்பின் மூலமாக கொடுத்துடலாம், மற்றொரு வேறு வகையில் வந்து கொடுக்கலாம். எந்த மாதிரி மாற்றத்தில் வேணாலும் ஐயப்பன் நினச்சா செஞ்சிடலாம். ஏன்னா அவருக்கு நாம் காணிக்கை செலுத்துகிறோம். அந்த நாட்டு மக்கள் வாழ்வதற்காக தான் லாட்டரி டிக்கெட் விற்கிறாங்க. அந்த லாட்டரி டிக்கெட் வாங்குகிற நம்ம அவங்களுடைய தேவைக்கு செய்கிறதாக தான் அது அர்த்தம். ஆனால் அதையே லாட்டரி டிக்கெட்டாகவே வாங்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. அது விழுந்தா நான் ஜெயிச்சிருவேன், அது விழுந்தா நான் வாழ்ந்துருவேன், அது விழுந்தா ஜெயிச்சிருவேன்ற மாதிரி எண்ணத்தில் இருக்கக்கூடாது. அதில் ஒரு பெரிய லாஸ் சந்திக்கக்கூடாது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு துறையை பயணிக்கும் போது அதிர்ஷ்ட எண் பயன்படுத்தி கொள்ளலாம், அதிர்ஷ்ட நாட்களை பயன்படுத்தி கொள்ளலாம், நடக்க இருக்கிற பாதிப்புகளை குறையலாம், குறைக்கலாம், அதில் நம்ம வெற்றி பெறலாம். அதை அனுபவித்து வந்து உறுதிப்படுத்தாமல் சான்றோர்கள் இந்த கருத்துக்கெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க நமக்கு. அவங்க அனுபவித்து அதில் வெற்றி பெற்றிருப்பாங்க, அதன் பிறகே நமக்கு அதை சொல்லியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நான் அறிந்து கொண்டதனால் எனது அன்பு சகோதர சகோதரர்கள் அனைவரும் நலம் பெற வேண்டிதான் இந்த Arthamulla Jothidam துவங்கப்பட்டது. அதனால தான் இந்த பொதுவான கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள் மறுபடியும் சொல்கிறேன், ஒன்று நான்கு ஐந்து எண்ணை உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியம் செயல்படுத்தினாலும் அதை தேதியாகவும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு, ஒன்று மன்னிக்கவும் நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு, அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு. முப்பத்தி ரெண்டு தேதிங்கிறது எங்கேயாச்சும் ஏதாவது ஒரு மாதத்தில் வரும். அதனால் இந்த எண்களை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அதிர்ஷ்டகரமான மனிதனாக வாழ என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று வாழ அன்னை பராசக்தி துணையாக இருப்பாங்க. எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள் அவசியம் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. காளியம்மனை அதிகமாக வணங்குங்கள். பைரவரை அதிகமாக நேசிங்கள். ஆஞ்சநேயரை வணங்குங்கள். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நாம் முழுமையாக தப்பிக்க வேண்டும் என்றால் ஆஞ்சநேயர், பைரவர், காளியம்மன் எல்லாத்துக்கும் மேலே அவங்க அப்பா, அவருக்கே அப்பா சனி ஈஸ்வரனுடைய தந்தை மகாதேவன்.
சிவபெருமானை தரிசனம் பண்ணி கொள்ளுங்கள். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி எட்டாம் தேதியில் பிறந்தவர்கள் உடல்நலத்தில் அதிக அக்கறை செலுத்திக் கொள்ள வேண்டும். உடற்பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். எம்ஜிஆர் உடற்பயிற்சி செய்வார்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், எனக்கு நிச்சயமாக தெரியும். இன்றைக்கி உள்ளவங்களுக்கு, இளையவர்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. அவர் அதிகமாக உடற்பயிற்சி பண்ணுவார், முறையான உணவு உண்பார். இப்போ நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி ஐயா கூட முறையான யோகா தியானம் பயிற்சியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கோம். உணவு பழக்க வழக்கத்தில் அதிகமாக கவனம் செலுத்துறதா கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி எட்டாம் தேதி பிறந்தவர்கள் உடற்பயிற்சி செய்து கொள்ளவும், முறையான உணவு பழக்க வழக்கத்தை எடுத்துக்கொள்ளவும். அன்னை பராசக்தி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி வெற்றியை தருவாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.